Hello friends, welcome to Chettinadu Ammani channel. எல்லோரும் எப்படி இருக்கீங்க? எல்லோரும் சந்தோஷமாகவும் ஆரோக்கியமாகவும் இருக்கீங்கன்னு நான் நம்புகிறேன். இன்றைக்கி நான் பார்க்க போகிற பதிவு என்ன அப்படின்னா, பிரம்ம முகூர்த்த பூஜை தான் பார்க்க போகிறோம். இன்றைக்கி வெள்ளிக்கிழமை அதிகாலையிலே பார்த்தீங்கன்னா 4:15க்கெல்லாம் எந்திரிச்சாச்சு. எந்திரிச்சு என்னுடைய வேலைகளை செய்ய ஆரம்பித்தேன். அதோட ஃபுல் vlog தான் கொடுத்துருக்கேன். கண்டிப்பாக இந்த vlog உங்கள் எல்லாருக்கும் ரொம்ப பிடிக்கும், ஒரு மோட்டிவேஷனாகவும் இருக்கும். வீடியோ ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்தது அப்படின்னா செட்டிநாடு அம்மணி சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்தில் இருக்கக்கூடிய பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிவிட்டு உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் ஃபேமிலிக்கும் ஷேர் பண்ணுங்கள். ஓகே, வாங்க இப்போ நம்ம வீடியோக்குள்ளே போக ஆரம்பிக்கலாம். இன்றைக்கி வெள்ளிக்கிழமைனால அதிகாலையில் 4:15 மணிக்கெல்லாம் நான் எந்திரிச்சாச்சு. எந்திரிச்சிட்டு அப்படியே வந்து வெளியில் வந்துட்டு முருகப்பெருமான், அதாவது பச்சைமலை முருகரை பார்த்து ஒரு 2 நிமிஷம் எப்போதுமே எந்திரிச்சு வந்தவுடனே நான் வந்து ஃபஸ்ட்டு பார்க்கக்கூடியது பச்சைமலை முருகரை தான் பார்ப்பேன். பார்த்து ஒரு 2 நிமிஷம் வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா அப்படிங்கிறது சொல்லிவிட்டு அடுத்து என்னோடய வேலைகளை எப்போதுமே செய்ய ஆரம்பிக்கிறேன். இந்த வீட்டில் இருக்கிறது பார்த்திங்க அப்படின்னா அது ஒரு நல்ல விஷயமாக நானும் பழகிட்டேன். ரொம்ப நல்லாவும் இருக்குது, ஒரு மன அமைதி கிடைக்கிது, மன திருப்தி இருக்குது. அதனால் பார்த்திங்கன்னா எந்திரிச்ச உடனேயே வந்து முருகருடைய ஆசீர்வாதமும் கிடைக்கிற மாதிரி இருக்குது. அது ஒரு நல்ல ஃபீலாகவும் இருக்குது. அதனால் பார்த்திங்கன்னா எந்திரிச்சு வந்துட்டு முருகரை பார்த்து அப்படியே கைகூப்பி வணங்கிட்டு ஒரு 2 நிமிஷம் அவருக்கு எல்லா விஷயம் நடந்த அத்தனை விஷயங்களுக்கும் நன்றி சொல்லிவிட்டு என்னோடய வேலைகளை செய்ய ஆரம்பித்தேன். அதுக்கப்புறம் போய் பார்த்திங்க அப்படின்னா ஃப்ரெஷ்அப் ஆகிட்டு நல்லா குளிச்செல்லாம் முடிச்சுட்டு அதுக்கப்புறம் வந்தாச்சு. வந்துட்டு முன்னாடி பார்த்திங்க அப்படின்னா வாசல்லாம் வந்து கூட்டி விட்டுட்டு என்னோடய வேலைகளை செய்ய ஆரம்பிக்கிறேன். இந்த பிரம்ம முகூர்த்த தீபத்துக்கு அவ்வளோ சக்தி இருக்குது அப்படின்னு நான் ஒவ்வொரு பதிவுலையுமே சொல்லிகிட்டே இருப்பேன். என்னடா சொன்னதையே சொல்கிறாங்க அப்படின்னு தயவுசெய்து யாரும் யோசிக்க வேண்டாம். கார்த்திகை மார்கழி 2 மாதமே பார்த்தீங்க அப்படின்னா ஃபுல்லாக பிரம்ம முகூர்த்த தீபம் வந்து நான் வச்சு வழிபாடு செஞ்சேன். ஏற்ற முடியாத நாட்களை விட்டுட்டேன், அதிலேருந்து தொடங்க ஆரம்பித்தேன். இப்போ ஒரு சிஸ்டர் பார்த்தீங்க அப்படின்னா, சிஸ்டர் தொடர்ந்து என்னால் வந்து பிரம்ம முகூர்த்த தீபம் ஏற்ற முடியல, இப்போ பெண்களுக்கு ஆகிற சில விஷயங்கள்லாம் நடக்கும்போது மறுபடியும் ஃபஸ்ட்லேருந்தே தொடங்க ஆரம்பிக்கணுமா அப்படிலாம் சொல்லி கேட்குறாங்க. அப்படியெல்லாம் கிடையாது. நீங்கள் விட்டுட்டீங்க அப்படின்னா அடுத்த நாள்லேருந்து கவுண்ட் பண்ணிக்கோங்க. இதுக்கு வந்து நாட்கள் இத்தனை நாள் தான் செய்யணுங்கிற கணக்கே கிடையாதுங்க. நம்ம வாழ்க்கையில் ஒரு நல்ல விஷயம் நடக்குது, அதுவும் கடவுள் உடனுக்குடன் நம்மளுக்கு வந்து அதை நடத்தி கொடுக்குறாரு அப்படின்னா நம்ம அதிகாலையில் எழுந்திரிச்சு தீபம் வைக்கிறதுக்கு எதுக்கு நாட்கள் நம்ம எடுத்துக்கணும்? அதையுமே சில பேர் கேட்பாங்க, என்ன அப்படின்னா எத்தனை நாளுக்காக வைக்கிறது அப்படின்லாம் கேட்டிருக்காங்க. அதுக்காக தான் சொல்கிறேன், இந்த தீபம் வைக்கிறதுக்கு நாட்களே கிடையாதுங்க. உங்கள் வாழ்க்கை நல்லா இருக்கணும், சிறப்பாக இருக்கணும், எந்தவித கஷ்டமும் இருக்கக்கூடாது, பிள்ளைங்க நல்லா இருக்கணும், ஹஸ்பண்ட் நல்லா இருக்கணும், நல்ல வேலை அமையணும், பண கஷ்டம் இருக்கக்கூடாது, மன கஷ்டம் இருக்கக்கூடாது, நம்ம வாழ்க்கை முன்னேற்ற பாதையிலே போயிட்டே இருக்கணும் அப்படின்னா இந்த பிரம்ம முகூர்த்த தீபம் வச்சா மட்டும்தான் நடக்கும். ஏன்னா அவ்வளோ சக்தி அந்த தீபத்துக்கு இருக்குது. இப்போ நான் கார்த்திகை மார்கழி 2 மாதமே தொடர்ந்து நான் வந்து தீபம் வச்சேன் இல்லையா, அதோட முழு பலன் நான் இப்போ வந்து வீடு கட்டி முடிச்சாச்சு. அடுத்து பார்த்திங்கன்னா இன்னையிலேருந்து நான் ஸ்டார்ட் பண்ணியிருக்கேன். மறுபடியும் நான் வந்து பிரம்ம முகூர்த்த தீபம் வைக்க ஆரம்பிச்சிட்டேன். இன்றைக்கி வெள்ளிக்கிழமை முகூர்த்த நாளும் கூட.
தேய்பிறை அஷ்டமி நாள், அதனால் வந்து வாராகி அம்பிகைக்கும் ரொம்ப முக்கியமான நாள். அதனால் பார்த்தீங்க அப்படின்னா சரி இன்னையிலேருந்தே நம்ம தொடங்க ஆரம்பிக்கலாம். ஏன்னா ஏற்கனவே நம்ம இதெல்லாம் வந்து தினமுமே பிரம்ம முகூர்த்த தீபம்லாம் வச்சு பலன் அடைஞ்சாச்சு. இருந்தாலும் மறுபடியும் என்னுடைய வேண்டுதல் மறுபடியும் நடக்கணும் அப்படின்னு ஒரு முழு வேண்டுதலாக மனசுக்குள்ளே வச்சுட்டு இன்னையிலேருந்து தொடங்க ஆரம்பிச்சுட்டேன். இந்த வீட்டில் இருக்கிற வரைக்கும் இந்த வீட்டில் தீபம் ஏற்றுவேன். திருப்பி நான் வந்து ஒரு 2 டேஸில் அங்கே கிளம்பிடுவேன். மறுபடியும் அந்த வீட்டில் போயிட்டு தினமும் தொடர்ந்து பிரம்ம முகூர்த்த தீபம் வைப்பேன். அதை உங்களுக்கு ஃபுல் வீடியோவாக தினமும் நான் கொடுப்பேன். இன்றைக்கி வெள்ளிக்கிழமையினால் காலையில் வந்து தாமரைப்பூ கோலம் தான் வந்து அழகாக வாசலில் போட்டிருந்தேன். போட்டு அழகாக வந்து கலர் கொடுத்துருந்தேன். பெரும்பாலும் வெள்ளிக்கிழமை நாட்களில் இது மாதிரி தாமரைப்பூ கோலம் போட்டு அதில் தீபம் ஏற்றுறது ரொம்ப ரொம்ப சிறப்பு. ஏன்னா வந்து லட்சுமி தாயாரை நினச்சி தான் வந்து வெள்ளிக்கிழமை எல்லாமே நம்ம வந்து பூஜை பண்ணுறோம் இல்லையா? அவங்க நம்ம வீட்டுக்கு வரணும், அவங்களுடைய அனுகிரகம் நம்மளுக்கு கிடைக்கணும், அவங்கள வரவேற்கிறதுக்காக தான் இந்த மாதிரி கோலங்கள்லாம் போட்டு வீடை வந்து ரொம்ப அழகாக மங்களகரமாக வச்சுக்கிறது. அதுவும் பார்த்தீங்க அப்படின்னா அந்த வெள்ளிக்கிழமை நாட்களில் இந்த மாதிரி தாமரைப்பூ கோலம் போடுறதா ரொம்ப சிறப்பு. அதனால் இன்றைக்கி காலையில் பூஜையெல்லாம் முடிச்சுட்டு அதுக்கப்புறம் வந்து இதை வீடியோ எடுத்து ஷார்ட்ஸாக கொடுத்துருந்தேன். அதில் இனியாங்கிற சிஸ்டர் வந்து கமெண்ட்ஸில் கேட்டிருந்தாங்க, இனியான்னு அவங்களுடைய ஐடி, இந்த தாமரைப்பூ எப்படி போடுறதுன்னு வீடியோ கொடுங்க சிஸ்டர் அப்படின்னு சொல்லி கேட்டிருந்தாங்க. இப்போ இதில் ஃபுல்லாக வந்து நான் காட்டியிருக்கேன். அதெல்லாம் சும்மா சிம்பிளாக நம்ம கையில் வரைஞ்சி விடுற ஒரு ரங்கோலி கோலம் தான். இதெல்லாம் வந்து அச்செல்லாம் கிடையாது, கையிலேயே தான் வரைஞ்சி விட்டேன். கையில் வரைஞ்சி விட்டுட்டு அழகாக கலர் கொடுத்துட்டு இன்னுமே வந்து கொஞ்சம் இன்னும் அழகாக இருக்கிறதுக்கு வேண்டி நடுவுலலாம் பார்த்தீங்க அப்படின்னா கொஞ்சம் லைட்டாக ஒயிட் கலர் கொடுத்துருந்தேன். 4:45க்கு அதிகாலையில் பிரம்ம முகூர்த்தத்தில் 4:45க்கெல்லாம் அந்த கோலம் போட ஆரம்பிச்சிட்டேன். ஆனால் பார்த்தீங்கன்னா கொஞ்சம் அப்படியே லைட்டாக மழை சாரல் மாதிரி தூர ஆரம்பிச்சிருச்சு. ஐயோ எங்கே கோலம் போட்டதெல்லாம் வேஸ்ட்டாக போயிடுமோ அப்படின்னு நினச்சி அப்படியே உட்காந்து கோலம் போட்டுகிட்டே இருந்தேன். பூஜை முடிக்கிற வரைக்கும் மழை வராமல் இருக்கணும் அப்படின்ட்டு. ஆனால் பார்த்தீங்க அப்படின்னா கொஞ்சம் அப்படியே லைட்டாக கொஞ்சம் கொஞ்சம் அப்படியே ஜாஸ்தி ஆகிட்டே இருந்தது. அப்புறம் டைல்ஸ் தரை எல்லாமே வழுக்க ஆரம்பிச்சிருச்சு. அப்புறம் கோலம் போட்டது அப்படியே இருந்தது. அதுக்கப்புறம் ஒரு 5 நிமிஷம் அப்படியே வந்து வெயிட் பண்ணேன். அதுக்கப்புறம் தான் பார்த்திங்கன்னா கொஞ்சம் மழை அப்படியே விட்டது மாதிரி இருந்தது. ஃபுல்லாக காற்றும் கூட இருந்தாலும் இன்றைக்கி முதல் முதல் நம்ம வந்து பூஜையை ஆரம்பிக்கிறோம். அதனால் வெள்ளிக்கிழமையும் கூட ரொம்ப நல்ல நாள், முகூர்த்த நாள் கூட. அதனால் பார்த்திங்கன்னா கண்டிப்பாக இன்றைக்கி நம்ம வந்து தீபம் ஏற்றிடணும் அப்படின்னு சொல்லிட்டு அப்படியே கடவுள்கிட்ட தீபம் ஏற்றுற வரைக்கும் வர்ண பகவானே கொஞ்ச நேரம் வெயிட் பண்ணுங்கன்னு சொல்லிட்டு அப்படியே என்னுடைய வேலைகளை செஞ்சிட்டே இருந்தேன். அப்புறம் நினச்சது மாதிரியே ஒரு 5 நிமிஷம் அப்படியே மழை நின்றுச்சு. அந்த சாரல் கூட கிடையாது. அதுக்கப்புறம் மழை பெய்யல. அதுக்கப்புறம் நான் வந்து என்னோடய வேண்டுதல் போலவே வந்து பிரம்ம முகூர்த்த தீபம் ஏற்றி வழிபாடு செஞ்சேன்.
இப்போ ரெண்டு பக்கமும் தாமரைப்பூ கோலம் போட்டு அழகாக கலர் கொடுத்து முடிச்சாச்சு. அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா லட்சுமி தாயார் நம்ம வீட்டுக்கு வரவேற்கிறதுக்காக அவங்களுடைய பாதம், முன் பாதம் பின் பாதம், அதாவது அவங்க வலது காலை எடுத்து வச்சு முன்னாடி வர்ற மாதிரி, இடது காலை பின்னாடி வைக்கிற மாதிரி ரெண்டு இடத்துலையும் வந்து ரவுண்டாக வந்து மொழுகி விட்டுட்டு அதில் ரெண்டு பாதமும் அழகாக வரைஞ்சி விட்டுருந்தேன். ரொம்ப அழகாக இருந்தது இன்றைக்கி. ரொம்ப ஒரு தெய்வீகமாக இருந்தது இதெல்லாம் பார்க்குறப்போ. அப்படியே லட்சுமி தாயாரே நம்ம வீட்டுக்கு பாதம் எடுத்து வச்சு வர்ற மாதிரி இருந்தது. பாதம் வரைஞ்சி விட்டுட்டு இப்போ அது நல்லா அழகாக மஞ்சள் குங்குமம் வச்சு விட்டுறேன். இப்போ ரெண்டு பக்கமும் தாமரைப்பூ கோலம் போட்டாச்சு. லட்சுமி தாயாருடைய பாதமும் அழகாக வரைஞ்சி விட்டாச்சு. அதுக்கப்புறம் முன்னாடி வந்து ஒரு சிம்பிளான ஒரு ரங்கோலி கோலம் போட்டுக்கலாம். மறுபடியும் சின்னதாக ரவுண்டாக வந்து மொழுகி விட்டுக்கிட்டேன். நேற்று நம்மளுடைய வீடு பார்த்திங்க அப்படின்னா சிம்பிளான ஒரு ஹோம் டூர் மாதிரி கொடுத்துருந்தேன். அப்படியே வேலை செஞ்சிட்டு இருந்தாங்க, க்ளீனிங் ஒர்க்கெல்லாம் நடந்துகிட்டே இருந்தது இல்லையா. கம்ப்ளீட்டாக வேலைகள்லாம் முடிஞ்சுது, க்ளீனும் பண்ணியாச்சு. என்னோடய ஃபுல் ஹோம் டூர் வந்து நான் உங்களுக்கு கண்டிப்பாக கொடுக்குறேன். அதில் நிறைய பேர் வந்து பார்த்திங்க அப்படின்னா நிறைய கமெண்ட்ஸ் வந்த கமெண்ட்ஸ் எல்லாமே வந்து அவ்வளோ வாழ்த்துக்கள் சொல்லி அவ்வளோ ஒரு ஹாப்பியாக வந்து எனக்கு ஒரு மோட்டிவேஷன் பண்ணுறது மாதிரியே கமெண்ட்ஸ் எல்லாம் கொடுத்துருந்தீங்க. எல்லாருக்கும் ரொம்ப ரொம்ப நன்றி. உங்களுடைய ஆசீர்வாதத்தால் தான் எனக்கு எல்லா விஷயங்களுமே வந்து கைகூடி வந்துட்டுருக்குது. கடவுளுடைய அனுகிரகத்தாலையும் இதெல்லாம் நடக்குது. அதோடு பார்த்திங்க அப்படின்னா என்னோடய ஹஸ்பண்டோட உழைப்புனாலையும் நடக்குது. அதனால் இப்போ ரொம்ப ஒரு சந்தோஷமாகவும் இருந்தது நேற்று அந்த வீடியோ கொடுத்ததுக்கப்புறம். நிறைய பேர் வீடியோக்காக வெயிட் பண்ணுறோக்கா அப்படின்னு சொல்லி கமெண்ட் பண்ணியிருந்தீங்க. அப்புறம் பார்த்திங்கன்னா எனக்கு ரொம்ப ஒயிட் எல்லாம் பிடிக்கும்க்கா, அதனால் ரொம்ப வெயிட் பண்ணுறேன் உங்கள் வீடியோக்கு அப்படின்னு ஒரு சிஸ்டர் கமெண்ட் பண்ணியிருந்தாங்க. இப்படி நிறைய கமெண்ட்ஸ், பாசிட்டிவ் கமெண்ட்ஸ் வந்துகிட்டே இருக்குது. கண்டிப்பாக நான் வந்து ஃபுல் வீடியோ கொடுக்குறேன். இன்னுமே கொஞ்சம் கொஞ்சம் அங்கங்கே அவங்க க்ளீன் பண்ணிட்டு போனாலுமே அந்த வீட்டில் உள்ள திங்ஸ் எல்லாம் அங்கங்கே அப்படி அப்படியே கிடக்குது. அதெல்லாம் ஃபுல்லாக கம்ப்ளீட்டாக க்ளீன் பண்ணிவிட்டு நல்லா அழகான ஒரு ஹோம் டூர் உங்களுக்கு கொடுக்குறேன். அதே போல் இதுக்கெல்லாம் எவ்வளோக்கா பட்ஜெட் ஆச்சு அப்படின்னு சொல்லி எல்லாம் கேட்டிருந்தீங்க. ஏன்னா நாங்கள் வீடு கட்ட போகிறோக்கா எங்களுக்கு ஒரு ஐடியா கிடைக்கும் அப்படின்னு. கண்டிப்பாக ஒரு ஹோம் டூர் கொடுக்குறோம் அப்படின்னாவே வந்து வீவ்ஸ்க்காகவோ மற்றதுக்காகவோ இல்லைங்க. என்னை பொறுத்தளவு நான் அப்படி நினைக்கிறதா. ஏன் அப்படின்னா நிறைய பேருக்கு ஒரு ஐடியா இருக்கும் இல்லையா, அவங்களுக்கு சின்ன சின்ன ஒரு என்ன சொல்கிறது, சின்ன சின்ன டிப்ஸு கிடைக்கும். நம்ம ஒரு வீடியோ கொடுக்குறோம் அப்படின்னா அவங்களும் அது மாதிரி செய்வாங்க, அது மாதிரி யோசிப்பாங்க. நம்ம இதில் எல்லாம் என்னென்னலாம் பண்ணியிருக்கிறோம், எப்படியெல்லாம் வித்தியாசங்களாக செஞ்சுருக்கிறோம், இன்னொன்று வந்து எவ்வளவு நம்ம வாழ்க்கைக்கு நல்லா யூஸ்ஃபுல்லாக இருக்கிற மாதிரி பார்த்து பார்த்து ஒவ்வொன்றும் பண்ணியிருக்கிறோம் அப்படிங்கிறதெல்லாம் சின்ன சின்ன டிப்ஸு தான். அது வந்து பார்க்குறக்கு எல்லாருக்குமே ஒரு மோட்டிவேஷனாகவும் இருக்கும். இன்னொன்று இது வந்து மொட்டை மாடிக்கு மேலே தான் அந்த ரூமை எடுத்ததே. பார்த்திங்கன்னா எல்லார் வீட்லேயுமே மொட்டை மாடி இருக்கும். எல்லாருமே எக்ஸ்ட்ரா ரூமு கட்டணும்னு நினச்சி எல்லாருக்கும் ஒரு மைண்டில் ஒரு எண்ணம் ஓடிக்கிட்டே இருக்கும் தானே. இதுக்கு மேலே ஒரு செட்டு போட்டால் நல்லாயிருக்கும் அப்படின்னு தோணும். பிள்ளைங்க பசங்கள்லாம் கொஞ்சம் பெருசாகிட்டாங்கன்னா அவங்க அவங்களுக்கு தனித்தனி ரூம் கொடுக்கலாம் அப்படின்லாம் தோணும் இல்லையா? அப்போ இதுக்கு மேலே நம்ம ஒரு செட்டு போடுவோம் அப்படின்ட்டு கண்டிப்பாக வீடு, அதாவது காங்கிரீட் வீடு வச்சுருக்கோம் எல்லாருக்குமே அந்த யோசனை வந்துகிட்டே இருக்கும், மேலே ஒரு செட்டு போடலாம் அப்படின்னு. அப்படி தான் நாங்கள் போட்டிருக்கிறோம். ஆனால் என்ன அப்படின்னா கொஞ்சம் காஸ்ட்லியாக போட்டிருக்கோம். காஸ்ட்லியான திங்ஸ் எல்லாமே பார்த்திங்க அப்படின்னா நல்ல ஒரு பிராண்டட் திங்ஸை வாங்கி எல்லாமே பண்ணியிருக்கிறோம். அதனால் இதோட ரேட்டு என்னென்ன செலவாச்சு அப்படிங்கிறத இன்றைக்கி தான் உட்காந்து எல்லாமே எழுதணும். எழுதிட்டு அதாவது எவ்வளோ ஆச்சு அப்படிங்கிறதெல்லாம் வந்து கவுண்ட் பண்ணணும். கண்டிப்பாக ஒவ்வொரு விஷயமும் ஒவ்வொரு நாளும் என்னென்ன நடந்தது, இந்த வீடு ஃபஸ்ட்டு எப்படி இருந்தது, இப்போ எப்படி இருக்குது அப்படிங்கிறதெல்லாம் நான் ஒவ்வொரு நாளும் ஒவ்வொரு பதிவில் உங்களுக்கு கொடுக்குறேன். ஏன் அப்படின்னா உங்களுக்கு ஒரு மோட்டிவேஷனாக இருக்கும். நீங்கள் வீடு கட்டினீங்க அப்படின்னா உங்களுக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். அதுக்காக தான் கண்டிப்பாக நம்ம சேனலில் வர்ற வீடியோஸ் எல்லாமே வந்து பாருங்கள். பார்த்துட்டு உங்களுக்கு பிடிச்சது அப்படின்னா லைக் கொடுங்க. அதே மாதிரி எல்லாருக்குமே இதை ஷேர் பண்ணுங்கள். பார்க்குறவங்க எல்லாருக்கும் ஷேர் பண்ணிங்க அப்படின்னா அவங்களுக்கு அந்த ஷேர் அவங்களுக்கு போய் சேரும் இல்லையா, அவங்களுக்கும் அது ஒரு டிப்ஸு மாதிரி அமையும். அதனால தான் சொல்கிறேன். பலகை வாசலில் ரங்கோலி கோலமெல்லாம் போட்டாச்சு. இப்போ ரெண்டு பக்கமும் யானையெல்லாம் நல்லா வந்து தண்ணியில் அப்படியே அபிஷேகம் மாதிரி நல்லா கழுவிட்டு யானைக்கும் மஞ்சள் அடுத்து யானைக்கெல்லாம் வந்து அழகாக பூ வச்சு விட்டேன். அதே போல் பார்த்திங்க அப்படின்னா இந்த வீடியோஸ் வந்து ஏற்கனவே போன வாரம் வந்து ஒரு நிலைவாசல் பூஜையை வந்து எப்படி செய்யணும் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு வீடியோ கொடுத்துருந்தேன். பார்க்காதவங்க பாருங்கள். அதில் வந்து ஒரு சிஸ்டர் கமெண்ட்ஸில் கேட்டிருந்தாங்க, இந்த யானை எங்கே வாங்குனீங்க சிஸ்டர், எதனால் யானை வைக்கிறீங்க அப்படின்னு சொல்லி கேட்டிருந்தாங்க. எதனால் யானை வைக்கிறோம் அப்படின்னா, யானை அப்படின்னாவே வந்து நான் வந்து ஃபஸ்ட்டு நினைக்கிறது விநாயகர் பெருமான் தான் எனக்கு கண்ணுக்கு முன்னாடி வருவாங்க. அதனால எனக்கு விநாயகர் ரொம்ப ரொம்ப இஷ்ட தெய்வம். எனக்கு ரொம்ப பிடிச்ச தெய்வம் பார்த்திங்க அப்படின்னா விநாயகர் தான். எங்கே பார்த்தாலும் விநாயகருடைய சிலை தான் வச்சுருப்பேன். இப்போ இந்த வீட்டுக்குமே பார்த்திங்க அப்படின்னா நல்ல ஒரு பெரிய ஒரு விநாயகர் சிலை வாங்கி வந்து ஒரே ஒரு விநாயகர் சிலை மட்டும் இந்த வீட்டில் வந்து அழகாக வைக்கணும் அப்படின்னு ஒரு சின்ன சின்ன ஐடியாலாம் பண்ணி வச்சுருக்கேன். அதெல்லாம் வந்து நான் செய்யும்போது உங்களுக்கு வீடியோவாக கொடுக்குறேன். அப்படி அந்த விநாயகர் வந்து எனக்கு ரொம்ப பிடிச்சதுனால ஒரு விநாயகராக நினச்சி தான் அதை வாங்கி வச்சுருக்கேன். அதே போல் பார்த்திங்க அப்படின்னா லட்சுமி தாயாருக்கும் வந்து ரொம்ப பிடிச்ச ஒரு விலங்கு பார்த்திங்க அப்படின்னா விநாயகர் தான். அதாவது சாரி யானை தான். இந்த யானை வந்து எப்போதுமே லட்சுமி தாயார் பக்கத்தில் ஒரு ஃபோட்டோவாக இருந்தாலும் பார்த்திங்க அப்படின்னா ரெண்டு பக்கமும் வந்து ஆசீர்வாதம் பண்ணுற மாதிரி லட்சுமி தாயாருக்கு மாலை போடுறது மாதிரியெல்லாம் இருக்கும். அதே போல் ஒவ்வொரு சிலையிலையுமே பார்த்திங்க அப்படின்னா பக்கத்தில் வந்து ரெண்டு பக்கமும் வந்து யானை அப்படியே தும்பிக்கை தூக்கி ஆசீர்வாதம் பண்ணுற மாதிரி இருக்கும். அப்படியே எனக்கு லக்ஷ்மி தாயாராகவும் நினச்சி தான் நான் அந்த யானை எப்போதுமே நம்ம வீட்டில் நான் வச்சுருப்பேன். பழைய வீட்லேயுமே பார்த்தீங்க அப்படின்னா ஒரு யானை வச்சுருப்பேன். அது கொஞ்சம் நல்ல பெரிய யானையாக இருக்கும். இப்போ வந்து இந்த ரெண்டு யானையும் இப்போ நான் எங்கள் ஊர் திருவிழாவில் வாங்கினேன். அது எவ்வளோன்னு சொல்லி கேட்டிருந்தீங்க. இது வந்து ஜோடி 500 ரூபா சொன்னாங்க. ஆனால் பார்த்தீங்கன்னா 400 ரூபாய்க்கு தான் வாங்கினேன். ரொம்ப அழகாக இருந்தது. எப்போதுமே நான் எல்லா வீடியோஸ்லேயுமே சொல்லியிருக்கேன், ஒரு சிலைகள் யானை சிலையாக இருந்தாலும் சரி, இல்லை வந்து கடவுளுடைய சிலைகளாக இருந்தாலும் சரி, அவங்களுடைய முக அமைப்பு பார்த்து வாங்கணும் அப்படின்னு சொல்லுவாங்க. அந்த முக அமைப்புலேயே பார்த்தீங்க அப்படின்னா ஒரு தெய்வகடாட்சம் நிறைஞ்சிருக்கும். அப்படி தான் அந்த யானையை பார்த்தோன்னே எனக்கு ரொம்ப பிடிச்சிருந்தது. நான் பெரும்பாலும் இதை விட பெருசாக இருந்தால் கூட நான் யானை வாங்கியிருப்பேன். ஆனால் அங்கே இருந்ததுலேயே இதுதான் பெருசு. அதனால் இந்த சைஸில் ஜோடியாக வாங்கிட்டு வந்தேன். இதோட முக அமைப்பு ரொம்பவுமே அழகாக இருந்தது. நல்லா ஆசீர்வாதம் பண்ண மாதிரி. யானை எப்போதுமே தும்பிக்கையை கீழே போட்டது மாதிரி வாங்காதீங்க, நல்லா மேலே தூக்கி ஆசீர்வாதம் பண்ணுறது மாதிரி வாங்குங்க. நம்மளுக்கு வந்து நல்ல ஒரு ஐஸ்வர்யம் வந்து வீட்டுக்கு கிடைக்கும் அப்படின்னு சொல்லுவாங்க. அதனால தான் வந்து நான் எப்போதுமே இந்த யானை வந்து ரெண்டு பக்கமும் நிலைவாசலில் வச்சுடுவேன். ரொம்ப அழகாக இருக்குது. அதுக்கப்புறம் தீபமெல்லாம் ஏற்றி முடிச்சாச்சு. எப்போதுமே நான் வந்து போன டைமே பார்த்தீங்க அப்படின்னா இந்த வீட்டில் வந்து ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு நான் வந்து பிரம்ம முகூர்த்த தீபம் ஏற்றும் போது என்னுடைய குலதெய்வத்தை வரவேற்கிறக்காக ஃபஸ்ட்டு கற்பூரம் ஏற்றிட்டு அதுக்கப்புறம் தான் நான் தீபம் ஏற்றி வழிபாடு செஞ்சேன். அதே போல் பார்த்திங்கன்னா இன்றைக்கும் ஃபஸ்ட்டு கற்பூரம் ஏற்றிட்டு என்னோடய குலதெய்வத்தை வேண்டி குலதெய்வத்துக்கும் அப்படியே காட்டிட்டு அதுக்கப்புறம் இயற்கைக்கும் காட்டிட்டு பச்சைமலை முருகருக்கும் காட்டிட்டு அதுக்கப்புறம் நான் வந்து தீபம் ஏற்றிட்டு அதுக்கப்புறம் பார்த்தீங்க அப்படின்னா ஃபுல்லாக வந்து சாம்பிராணி ஃபுல்லாக காட்டி விட்டேன். இந்த பிரம்ம முகூர்த்தத்துலேயே பார்த்தீங்க அப்படின்னா இந்த பூஜையெல்லாம் முடிச்சதுக்கப்புறம் இன்றைக்கி ஒரு நல்ல விஷயம் நடந்தது. என்ன அப்படின்னா அந்த பூஜையெல்லாம் முடிச்சுட்டு காஃபி போட்டுட்டு உட்காந்து குடிக்க ஆரம்பிச்சிட்டு இருந்தேன். அப்போ என்னோடய ஹஸ்பண்ட் அப்போ தான் எந்திரிச்சு வந்தாங்க. வந்துட்டு நான் அப்படியே மனசில் நினச்சிட்டே ஒவ்வொரு விஷயங்களும் அப்படியே நம்ம பூஜையை அப்படியே செஞ்சிட்டே இருக்கிறோம். எப்போதுமே நம்மளுடைய மனம் ஓட்டம் இருக்குது இல்லையா, அது வந்து மேல் நோக்கியே இருக்கணும். மேல் நோக்கி அப்படின்னா அடுத்த லெவல் நம்மளுடைய வாழ்க்கைக்கு அடுத்து நம்மளுக்கு என்ன தேவை, நம்மளுடைய வாழ்க்கை எப்படி இருக்கணும், நம்மளுடைய வாழ்வாதாரம் எப்படி முன்னேற்றத்துக்கு போகணும் அப்படின்ட்டு அந்த மைண்டு அந்த அசை போடுன்னு சொல்லுவாங்கல்ல, அது மாதிரி நம்மளுடைய மைண்டு அதை வந்து அசை போட்டுகிட்டே இருக்கணுங்க. அடுத்து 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 கவலைப்படக்கூடாது. ஹாப்பியாக அதை வந்து நம்ம நினச்சிக்கணும். எந்த ஒரு விஷயத்துக்குமே கவலைப்படாதீங்க. இது இப்படி இருக்குது, அது அப்படி இருக்குது அப்படிலாம் கவலையே படாதீங்க. ஏன் அப்படின்னா இப்போது ஒரு சில விஷயங்கள் நான் வந்து இது எல்லாருக்கும் தெரிஞ்சிருக்கும் தான், இருந்தாலுமே சொல்கிறேன். இப்போ ஒரு ஸ்டேட்டஸில் பார்த்தீங்க அப்படின்னா வாட்ஸ்அப் ஸ்டேட்டஸ்லாம் வைப்போம் இல்லையா, அதில் எப்போதுமே வந்து ஒரு சோகமான, நானும் ஃபஸ்ட்டெல்லாம் அப்படிலாம் வச்சுட்டு தான் இருந்தேன். ஆனால் இப்போ பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட இந்த ஒரு 1.5 வருஷமாக நான் அதெல்லாம் வந்து ஸ்டேட்டஸில் எதுவுமே வைக்கிறது கிடையாது. ஏதாவது ஒன்று வைக்கிறேன் அப்படின்னா என்னோடய வீடியோஸோடைய லிங்க்கு கொண்டு போய் வைப்பேன். அதுவும் பெரும்பாலும் ஷார்ட்ஸ் வீடியோ லிங்க்கு கொண்டு போய் வைப்பேன். அதுவுமே இப்போல்லாம் வைக்கிறது கிடையாது. காரணம் என்ன அப்படின்னா ஒரு ஸ்டேட்டஸில் கொண்டு போயிட்டு நம்ம வீட்டில் ஏதாவது ஒரு சோகம் நடக்குது, ஹஸ்பண்ட் ஒய்ஃபுக்குள்ளே ஒரு பிரச்சனை இருக்குது, இல்லை ஃபேமிலிக்குள்ளே ஒரு பிரச்சனை இருக்குது, நம்ம சொந்த பந்தத்துக்குள்ளே ஒரு பிரச்சனை இருக்குது, அவங்களுக்கு மறைமுகமாக நம்ம ஒரு பதில் சொல்லணும் அப்படின்னா அதெல்லாம் பண்ணவே பண்ணாதீங்க. அதெல்லாம் நம்மளுக்கு தேவையே கிடையாது. அப்படியே விட்டு தள்ளிடுங்க எல்லாத்தையும்.
ஏன் சொல்ல வர்றேன் அப்படின்னா, அந்த நெகட்டிவ் தாட்ஸை நம்ம வந்து உள்வாங்கிக்கிட்டே இருப்போம். ஒரு ஸ்டேட்டஸ் வைக்கிறோம் அப்படின்னா திரும்ப திரும்ப நம்ம அதுக்குள்ளே போய் பார்த்துட்டே இருப்போம். அந்த சோகமே தான் மறுபடியும் நம்மளை வந்து அமுக்கிக்கிட்டே இருக்கும். அது அவங்களுக்கு, அதாவது நம்ம வைக்கிறவங்க யாரோ அவங்க வந்து ஒரு டைம் தான் பார்ப்பாங்க. ஆனால் நம்ம அந்த நாள் ஃபுல்லாக தொடர்ந்து அதை பார்த்துட்டே இருப்போம். காரணம் என்ன அப்படின்னா, யார் பார்த்துருக்குறாங்க, யார் யார் வந்து பார்த்துட்டு இருக்காங்க அப்படிங்கிறத எல்லாருமே அது வந்து ஒரு பண்ணுற ஒரு விஷயந்தான். நான் மட்டும் கிடையாது, எல்லாருமே. அதனால் யாருமே வந்து ஸ்டேட்டஸில் கூட நீங்கள் சோகமான ஒரு விஷயங்களை வைக்கவே வைக்காதீங்க. காரணம் என்ன அப்படின்னா, அதை நாம் வந்து உள்ளே வாங்கிட்டே இருப்போம். அந்த சோகம் நம்மளை தாக்கிக்கிட்டே இருக்கும். அதனால் வந்து அந்த நெகட்டிவ்ங்கிறது நம்ம உடம்புக்குள்ளே போயிட்டே இருக்கும். அதை யோசிச்சுட்டே இருப்போம். அது ஒரு மன அழுத்தம் இருந்துகிட்டே இருக்கும். அதனால் எதாக இருந்தாலும் சரி கடவுள்கிட்ட சொல்லிவிடுங்க. ஒரு 5 நிமிஷம் உட்காந்து கடவுள்கிட்ட மனதார பேசுங்க. பேசிட்டு இப்படி நடந்தது, இதுக்கான பலன் என்னவோ அதை வந்து நீங்கள் பார்த்துக்கோங்க அப்படின்னு சொல்லிட்டு விட்டுட்டு நம்மளுடைய வேலைகளை வந்து ரொம்ப ஹாப்பியாக செய்ய ஆரம்பிங்க. நம்ம அடுத்தடுத்த விஷயங்களுக்கு போக ஆரம்பிக்கலாம். இப்படி தான் இன்றைக்கி நான் வந்து பூஜைலாம் செஞ்சு முடிச்சுட்டு ஒரு காப்பி மட்டும் வச்சு குடிச்சிட்டு அப்படியே உட்காந்து குடிச்சிட்டு இருந்தேன். ஹஸ்பண்ட் எந்திரிச்சு வந்துட்டு நான் என்ன நினைக்கிறேனோ அவர் வந்து சொல்கிறாரு. அது என்னங்கிறத நான் அடுத்தடுத்த வீடியோஸில் நடக்கும்போது நான் சொல்கிறேன். ஏன்னா முன்கூட்டியே சொல்லக்கூடாது இல்லையா. அடுத்து என்னுடைய பிரம்ம முகூர்த்த வேண்டுதலை தான் அவருமே வந்து சொல்கிறாரு, ஏமா இனி அடுத்து நம்ம அதையும் செய்ய ஆரம்பிக்கலாமா அப்படின்ட்டு. அப்போது நான் அதை நினச்சி கூட பார்க்கவே இல்லை. சரி நம்ம எப்பாவது செய்வோம், ஆனால் அந்த தாட்டு ஓடிட்டே இருக்குது ரெண்டு பேருக்குமே. நான் சொல்லிகிட்டே இருப்பேன், ஒரு விஷயம் நடக்கணும் அப்படின்னா அதை நான் அடிக்கடி வந்து சொல்லிக்கிட்டே இருப்பேன். இது இப்படி பண்ணணுங்க, இப்படி பண்ணணுங்க, எப்போ ஆரம்பிக்கலாம், என்ன பண்ணலாம் அப்படின்னு சொல்லி கேட்டுகிட்டே இருப்பேன். அப்படி இன்றைக்கி கேட்கக்கூட இல்லை, அவர் எந்திரிச்சு வந்து சொல்லும்போது அவ்வளோ ஒரு ஹாப்பி. ஏதோ கடவுள் வந்து நம்மளுக்கு அடுத்த இது உனக்கு இது நடக்கும் அப்படின்னு வந்து சொல்கிற மாதிரி இருந்தது. ரொம்ப ஹாப்பியாக இன்றைக்கி வந்து பிரம்ம முகூர்த்த பூஜை போயிடுச்சு. ரொம்ப நல்லா இருந்தது. இந்த பதிவும் உங்களுக்கு பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். பிடிச்சிருந்தது அப்படின்னா செட்டிநாடு அம்மணி சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அடுத்தடுத்த பதிவில் நம்மளுடைய வீடியோ எல்லாமே நான் கொடுக்க வர்றேன்.
Thanks for வாட்சிங்.
நன்றி, வணக்கம். அனைவருக்கும் நல்லதே நடக்கும்.